ஒரு கண்ணாடி பாட்டிலில் அந்த மழைநீரை சேகரித்து வச்சுட்டு அது கூட வந்து பசுமாட்டு கோமியம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கணும். அதிலே மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. குடும்பத் தலைவர் தான் கடனால கஷ்டப்படுவார். அப்போ அந்த குடும்பத் தலைவர் குளிக்கிறதுக்கு முன்னாடி Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். கடன் தீர்றதுக்கு நிறைய வழிபாடுகள்லாம் சொல்லிட்டீங்க சார், நிறைய ஆலயங்கள்லாம் சொன்னீங்க, எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணோம். ஆனாலும் வந்து நிறைவு கிடைச்சிச்சு இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் வந்து இன்னும் கொஞ்சம் எளிமையான விஷயங்கள், இப்போது ரொம்ப வயசானவங்களாம் வர முடியாத சூழ்நிலை இருக்கவங்களாம் எங்களால் கூட்டு போக முடியல. இதுக்கு வேறு ஏதாவது சூட்சமமான பரிகார முறைகள் ஏதாவது இருக்குதுன்னா மழைநீர் பரிகாரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மழைநீருக்கு உண்டான ஆற்றல் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு செடி வந்து உயிர் இறக்கக்கூடிய தருவாயில் இருந்தாலும் கூட அந்த மழை நீரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மழை பெய்கிற காலகட்டங்களில் அந்த செடியை வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் வந்து உயிர் பிழைச்சி வந்துடும். விதைகள் எல்லாம் சிதைந்து போய் கிடக்கும், எங்கெல்லாம் கண்ட இடங்கள்லாம் கிடக்கும். நீங்கள் என்ன தான் தேடி கண்டுபிடிச்சி தண்ணி ஊற்றினாலும், ஆனால் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விதைகள்லாம் முளைச்சி வரும். அப்போ மழை நீருக்கு ஒரு அபரிவிதமான ஆற்றல் உண்டு. அப்படிப்பட்ட அந்த மழை நீரை சேமித்து வைக்கணும். அதாவது மரங்கள், அதாவது ஒரு ஓலைகள்லேருந்து வரதோ அல்லது ஒரு மாடியிலேருந்து வரக்கூடிய அது மாதிரி இல்லாமல் ஒரு வெட்ட வெளியில் ஒரு பாத்திரத்தை வச்சு, முடிஞ்சால் செம்பு பாத்திரம் வைக்கலாம், அல்லது பித்தளை பாத்திரங்கள் வைக்கலாம், அல்லது சில்வர் பாத்திரங்கள், எதையோ ஒரு பாத்திரங்களை வச்சு அந்த மழை நீரை சேகரிக்கணும். மழை நீர் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது, வேற எதுவும் அழுக்குகள் கலக்காத வரலும். அப்போ அந்த மழை நீரை சேமித்து வச்சுட்டு அந்த மழை நீரை வந்து ஒரு சுத்தமான கண்ணாடி பவுலில், கண்ணாடி பாட்டிலில், அல்லது வந்து கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில்னால் ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு கண்ணாடி பாட்டிலில் அந்த மழை நீரை சேகரித்து வச்சுட்டு அது கூட வந்து பசுமாட்டு கோமியம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கணும், அதிலே மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. மழை நீர் ஒரு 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 டம்ளர், கால் டம்ளர் அளவுக்கு மழை நீர் அப்படின்னா அதே கால் டம்ளர் அளவுக்கு பசுமாட்டு கோமியம், இது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு யார் கடனால் கஷ்டப்படுறாங்களோ, இப்போது ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர் தான் கடனால் கஷ்டப்படுவார். அப்போ அந்த குடும்பத் தலைவர் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மழை நீரையும் பசுமாட்டு கோமியத்தையும் தலையில் ஊற்றி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற நீரை குளிச்சுட்டு வந்தார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து மாற்றம் ஏற்படும். மழைநீர் பரிகாரம் நிறைய பேருக்கு மிகப்பெரிய நன்மைகளை செஞ்ச ஒரு பரிகாரம் தான் இது. ஏன்னா இது ரொம்ப எளிமையானது. வாய்ப்பு கிடைக்கும் போது பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா காற்று புகாத இருந்துச்சு அப்படின்னா மழைநீர் இப்போ ஒரு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆனாலுமே கெட்டு போகாது. நீங்கள் அதை பாதுகாப்பாக வந்து பண்ணுற விஷயத்தில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் கரெக்டாக ஒரு நல்ல பவுலில் வச்சுட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அதை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அது ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். தினந்தோறும் அந்த கோமியத்தை எடுக்கணுமே தவிர நீங்கள் வந்து இதாக எடுத்துடக்கூடாது. டெய்லி வந்து அந்த கோமியத்தை புதுசு புதுசாக கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி தான் மழைநீர் பழசு ரெண்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ரெகுலராக பண்ணிட்டு வந்து பாருங்கள். ஒரு 48 நாள் தொடர்ந்து பண்ணிட்டு வரட்டும்.
மூளை புத்துணர்ச்சி அடையும் அவருக்கு. சரி, கடனை கட்டுறதுக்கு வேலைக்கு போகிறோம், சம்பளம் வாங்குகிறோம், காசு பத்தலை. ஒரு வேலைக்கு போகிறோம், சம்பளம் வாங்குறோம், காசு பத்தலை. நம்ம செஞ்சு கொடுத்த வேலைக்கு கிடைச்ச வருமானம் எனக்கு பத்தலை அப்படிங்கிறத தாண்டி வேற ஏதாவது எக்ஸ்ட்ராவாக செய்யலாங்கிற சிந்தனையை தூண்டும். வேற ஏதாவது வாய்ப்புகள் நம்மளை தேடி வரதுக்கு ஆரம்பிக்கும். அனாவசிய செலவுகள் குறையும். நாம் இங்கேருந்து போய் ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு போகிறோம்னா ஒரு 500 கிலோமீட்டர் இங்கேருந்து போய் ஆர்டர் எடுத்துட்டு வரணும்னா ஒரு 2000 ரூபா செலவாகுதுன்னா, சார் நான் வந்து இங்கே உங்கள் வீட்டு வழியாக தான் போகிறேன், நான் என்ன ஆர்டர் கொடுக்கணுமோ அதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகும். அப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் தான் மழைநீர் பரிகாரம். மழை நீரில் சும்மா லேசாக கோமியம் கலந்து டெய்லியும் குளிச்சுட்டு வரணும், இவ்வளோதான் விஷயம். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் வந்து ஈஸியாக மீண்டு வெளியில் வந்துடலாம். அதே சமயத்தில் குளிக்கக்கூடிய காலகட்டங்களில் தயிர் இருக்கு இல்லையா, தயிர் வந்து உடல் முழுவதும் பூசி குளிச்சுட்டு வந்தீங்கனாலும் நமக்கு இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறி பணவரவு அதிகரிக்கும். ஏன்னா தயிர் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. இரவு நேரங்கள், அதனால தான் தயிரை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் கீரைகளை இரவு நேரங்களை பயன்படுத்த, இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்கள் சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இதெல்லாம் மிகப்பெரிய தெய்வீக ஆற்றல் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதை எல்லா நேரங்களையும் பயன்படுத்தக்கூடாது. ஓட்டர் ஐடி வந்து நம்ம எலெக்ஷன் டைமில் போனோம்னா தான் அதுக்குண்டான மரியாதை அதிகமாக இருக்கும். சும்மா மற்றதுக்கெல்லாம் இது எடுக்கிறது, சிம் வாங்குறது, இதுக்கெல்லாம் வந்து ஓட்டர் ஐடி ஜெராக்ஸை தான் பயன்படுத்தும். ஆனால் எலெக்ஷன் டைமில் கொண்டு போகும்போது அதனுடைய மரியாதை அதிகமாக இருக்கும் இல்லையா? அதுபோல் தேவை என்று வரும்பொழுது பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். இதுவும் வந்து அந்த கடனை கொடுக்கக்கூடிய ஆறாம் அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு தெரிஞ்சு அதற்குண்டான வகைகளை நீங்கள் பண்ணணும். திங்கக்கிழமை பெய்கிற மழையா, செவ்வாய்க்கிழமை பெய்கிற மழையா, புதன்கிழமை பெய்கிற மழையா, வெள்ளிக்கிழமை பெய்கிற மழையான்னு ஒரு சூட்சமம் இருக்குது. அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி எடுக்கணும். அதே சமயத்தில் எந்த இடங்கள்லேருந்து இருக்கக்கூடியதுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கோயில்களில் உட்காந்து அங்கேருந்து கிடைக்கக்கூடிய தண்ணிக்கு ஒரு ஆற்றல் இருக்கும். அதே சமயத்தில் மயான பகுதிகளிலிருந்து உற்பத்தி ஆகுதுன்னா அந்த இடங்கள்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன். அது மாதிரி நிறைய சூட்சமங்கள் இருக்குது. ஆனால் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக கடன்லேருந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். மிக அற்புதமான ஒரு பரிகார முறை மழைநீர் பரிகார முறை. பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.